ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா வெஜ் நூடுல்ஸ் வந்து பார்க்க போகிறோம் நான்வெஜ் டேஸ்ட்டில். வாங்க என்னென்ன பொருட்கள் தேவைன்றது பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னாக்கா 3 வெங்காயம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். 2 ஃபேமிலிக்கு செய்கிறது. நீங்கள் வேணும்னா ஒரு வெங்காயம் இல்லைன்னா 1.5 வெங்காயம் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ தக்காளியுமே பெரிய தக்காளியாக 3 தக்காளி வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். காய்கறிகள் பார்த்தீங்கன்னாக்கா குடமிளகாய் வந்துட்டு ஒன்று கட் பண்ணி ஒரு பவுல் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். பீன்ஸ் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 4 பீன்ஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 உருளைக்கிழங்கு சின்னதாக வந்து 2 உருளைக்கிழங்கு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து பட்டாணி கட் பண்ணி வச்சுருக்கேன். வேறு என்ன காய் சேர்க்கலான்னு பார்த்தீங்கன்னாக்கா கோஸ் சேர்க்கலாம், கேரட் சேர்க்கலாம். ஸோ என்கிட்ட கோஸும் கேரட்டும் இல்லை, அதனால் நான் வந்துட்டு அது சேர்க்கலை. அதே மாதிரி காலிஃப்ளவர் சேர்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா காளான் வேணாலும் உங்கள் இஷ்டத்துக்கு சேர்த்துக்கலாம். காளான் சேர்த்திங்கனாலும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்துட்டு ஒரு நூடுல்ஸ் வாங்கியிருந்தேன். அந்த நூடுல்ஸில் மசாலா இருந்துச்சு, அந்த மசாலாவை எடுத்துக்கிட்டேன். இது பார்த்தீங்கன்னாக்கா சிக்கன் 65 மசாலா வந்து ஒரு 2 ஸ்பூன் இருந்துச்சு. அதே மாதிரி தனியாத்தூள் வந்து காரத்தை கம்மி பண்ணுறதுக்காக சேர்த்துருக்கேன். இதுதான் பார்த்தீங்கன்னாக்கா நூடுல்ஸு. இது என்ன நூடுல்ஸு அப்படின்றத நான் சொல்ல விரும்பல, ஏன்னா விளம்பரப்படுத்துகிற மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால நான் எதுவுமே சொல்லலை. அதேமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா 1 டேபிள் ஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா துவர வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம். சரி, இப்போ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எல்லா காய்கறிகளையும் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர், பட்டாணி, உங்கள்கிட்ட வந்து கேரட் இருந்தால் கேரட் சேர்த்துக்குங்க. என்கிட்ட கேரட் இல்லை, அதனால நான் சேர்க்கலை. ஸோ கோஸ் வேணாலும் சேர்த்துக்குங்க. குடமிளகா சேர்க்கணும். அதே மாதிரி காளான் இருந்தாலும் சேர்த்து செய்யலாம். ஸோ காளானும் சேர்த்து செஞ்சோம்னா கூட டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ என்கிட்ட இந்த காளான், கோஸு இதெல்லாம் இல்லை. ஸோ அதனால் நான் இருக்கிற காய்கறிகளை போட்டு நல்லா வந்து வதக்கிக்கிறேன். எண்ணெயிலே சிம்மில் வச்சு நல்லா துவழாக வந்து வதக்கிக்கோங்க. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா தனியாத்தூள், சாரி ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் மறந்துட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசனை வந்து போகணும். அது வரைக்கும் அது வதங்கட்டும்.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பச்சை வாசனை போயிடுச்சு. சிக்கன் 65 மசாலா சேர்த்துருக்கேன். இது அந்த நூடுல்ஸோட மசாலா அதில் இருந்தது. ஸோ நான் வந்து மேகி விக்கி இந்த மாதிரி ஒரு பேக்கெட்டில் வாங்கி நான் வந்து செஞ்சதுனால மசாலா இருக்குது. ஸோ நீங்கள் வந்து என்ன மசாலா சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கூட வந்து சிக்கன் 65 மசாலா சேர்த்துட்டு உங்களுக்கு வந்து கரம் மசாலா கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை மட்டன் மசாலா சேர்த்துக்கிறீங்கனாலும் மட்டன் மசாலா சேர்த்துட்டு கரம் மசாலா ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. அது உங்களுக்கு சரியாக இருக்கும். ஸோ 2 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். ஸோ காய் வந்து ஃபஸ்ட்டு வேகணும், அதனால் அதுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிடலாம். ஃபஸ்ட்டு வந்து காய் வந்து வெந்துட்டோம். என்ன நூடுல்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா சீக்கிரமாக வெந்துடும். ஸோ காய் வேகத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் ஃபஸ்ட்டு காய் வேக வச்சிடலாம் ஒரு 5 நிமிஷத்துக்கு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டோம். வந்து ஒரு 10-15 நிமிஷம் வந்து விட்டுடலாம். நல்லா கொதிச்சு ரெடி காய் வேகட்டும். காய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. ஸோ இப்போ கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன் நூடுல்ஸ் வேகிறதுக்காக 2 நிமிஷம். இப்போ அடுத்து நம்ம வந்து நூடுல்ஸ் சேர்க்கணும். ஸோ நூடுல்ஸ் வந்து சேர்த்தாச்சு. நூடுல்ஸ் வேணுன்றவங்க நூடுல்ஸ் சேர்த்துக்கோங்க. வெள்ளை நூடுல்ஸை வந்து வேக வச்சு எடுத்துகிட்டு நான் சொன்ன மசாலா, மட்டன் மசாலா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் 65 மசாலா வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே கரம் மசாலாவோட சேர்ந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி காரத்தூள் வந்து நான் சேர்க்கலை, காரத்தூள் நீங்கள் வந்து சேர்த்துக்குங்க. என்கிட்ட இல்லை, அதனால நான் சேர்க்கலை. தண்ணி தேவைப்படுது அப்படின்னாக்கா நம்ம கூட கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னாக்கா உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. உப்பு பார்த்து உப்பு கரெக்டாக இல்லைனாக்கா சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் காரமாக இருந்துச்சுன்னா தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. கடைசி டைமில் நீங்கள் இந்த மாதிரி வந்தாலே போதும். துளி தண்ணி கூட இருக்கக்கூடாது. இப்போ இது காத்தாரும்போது இந்த இதுவும் வந்து பார்த்திங்கனாக்கா இறுகிடும். ஸோ இல்லைன்னா நீங்கள் அடி பிடிக்காமல் செய்யணும். ஸோ இப்போ நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இறக்கிடலாம். இது ஒதுக்கி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்னு தெரியும். ஸோ இதில் வந்துட்டு நமக்கு கொஞ்சம் தான் தண்ணி இருக்குன்னு தெரியும். இது வந்து இறுகிடும் செய்யும்பொழுது. நான் காட்டுறேன் உங்களுக்கு. அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜ் தான்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.